ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலைக்கு நீதி கேட்டு ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தியிருக்கிறார் பா ரஞ்சித். அவருடைய நீலம் கல்ச்சுரல் சென்டர் அதனுடைய அந்த தலைமையில், அந்த அமைப்பினுடைய தலைமையில் இந்த பேரணியை நடத்தியிருக்கிறார். இந்த பேரணிக்கு வந்து என்னெல்லாம் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தினுடைய நலம் சார்ந்த அமைப்புகளும் மனித உரிமை குழுக்களும் இதில் வந்து ஒன்றாக இணைந்து நடத்தப் போகிறோம் என்று அறிவித்தார். அது மாதிரி பல குழுக்களும் இணைந்து இந்த இதை நடத்தியிருக்கிறார்கள். இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ரெண்டு இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து இதனுடைய விசிகா தலைவர் திருமாவளவன் முதல்ல வந்து இந்த பேரணியில் போய் அவர்களுடைய தொண்டர்களை கலந்து கொள்வதற்கு அவர் அனுமதி அளித்திருந்தார். பின்னர் வந்து இதில் போய் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னதாக தெரிகிறது. அதற்கு காரணமாக அவர் சொன்னது என்னென்னா, இன்னைக்கு இருக்க இவர்களெல்லாம் வந்து ஒரு அரச அரசியல்வாதிகளிடம் கூலிகள் வாங்குபவர்கள், கூலி வாங்குபவர்கள், அதனால் கூலி வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஆளும் கட்சியினையே எதிர்க்கிறார்கள், அது மாதிரி எதிர்த்து பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் எல்லாம் தன் கட்சிக்காரர்களும் போகக்கூடாதுன்னு தடை விதித்ததாக தெரிகிறது. அடுத்ததாக ரஞ்சித் இந்த பேரணியில் பேசும் பொழுது எந்த விஷயம் சொல்லியிருக்கார் அப்படின்னா, இன்னைக்கு வந்து எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது டிஎம்கேலேருந்து பட்டியலினத்தை சார்ந்த எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடியவர்கள் ஏன் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்கு வந்து போய் போகவில்லை, இல்லை அதற்காக நீதி கேட்டு ஒரு அறிக்கை, கண்டன அறிக்கை கூட இதுவரை ஏன் விடவில்லை? அது கயல்விழி ஆகட்டும், அதாவது அமைச்சர் கயல்விழியாக இருக்கட்டும், அல்லது மேயர் பிரியாவாக இருக்கட்டும், ஏன் அதை அவர்கள் செய்யவில்லை? மேயர் பிரியாவுக்கு வந்து டிஎம்கேனால அவருக்கு அந்த போஸ்ட் கிடைக்கல, அது வந்து ஒரு ரிசர்வ்டு சீட்டாக இருக்க போக அது அம்பேத்கர் உருவாக்கியதுனால இன்னைக்கு அவருக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் இவங்க ஏன் டிஎம்கேக்கு பயந்து கொண்டு இல்லை பார்ட்டி வந்து இவர்களுக்கு தடை விதித்திருக்கிறதா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். இன்னைக்கு வந்து அதே போல் மற்ற கட்சியில் உள்ள மற்றவர்களும் ஏன் இந்த இதுக்காக போராடவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் வந்து இது அரசியல் கட்சிகளை தாண்டி எல்லா இந்த தலித் மக்கள் மட்டும் ஒன்றாக இணைந்து ஒரு அமைப்பாக உருவாக வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னும் பேசியிருக்கிறார்.
இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ரெண்டு பக்கத்துலேயும் விஷமத்தனம் இருக்குங்கக்கூடியது அவர் சொல்லியிருக்கார். முதல்ல இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதை ஒரு மனித உரிமை பிரச்சனை என்று முன்னிறுத்தவில்லை, இதை ஒரு ஜாதிய பிரச்சனையாக ஒரு முன்னிறுத்துகிறார். அப்போ ஜாதி அரசியல் செய்வது யார்? அப்போ ஜாதியை ஒழிக்கணும்னு ஒரு பக்கம் பேசக்கூடியவன் தானே அப்போ ஜாதி அரசியல் பண்ணுறேன்.
ஆமாம்,
அப்போ ஆம்ஸ்ட்ராங்கக்கூடிய ஒரு மனிதர், அவர் இன்னைக்கு வந்து சட்டவிரோதமாக கொல்லப்பட்டார். அதுக்கு மனிதநேயம் மிக்க அனைவரும் ஒன்று சேர வேண்டுங்கக்கூடிய வார்த்தை ஏன் வரல? அப்போ இதை வைத்து ஜாதி அரசியல் பண்ணுறது யார்?
அவர் தான் பண்ணுறார்.
ரஞ்சித்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு இது ஒரு அப்பட்டமான ஜாதி அரசியலை செய்கிறார். சரி, ஆம்ஸ்ட்ராங் இறந்து போன உடனேயே திருமாவளவன் கூடயே அந்த இடத்துலலாம் இருந்து இதுக்கும் அரசாங்கத்துக்கு சம்பந்தம் இல்லை, இதுக்கும் வேற ஆருத்ரா ஸ்கேம், அதுக்கும் பிஜேபிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வைத்து அன்று அரசியல் செய்தது யாரு?
ஆமாம், திருமாவளவன்.
திருமாவளவன். இன்னைக்கு திருமாவளவனுக்குள்ள கேடர்ஸை வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இதுக்கு பின்னணியில் என்ன இருக்குப்போ? இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், திருமாவளவன் சொல்கிறாரு வேற அரசியல் கட்சிகளுக்கான ஜாதி அரசியலை அவர் முன்னெடுக்கிறார்.
இந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னா, திருமாவளவன் காசு வாங்கிக்கிட்டு திமுகவில் வந்து தலித்து எழுச்சியை அடமானம் வைத்து போட்டாருன்னு இன்றைக்கி இவர் சொல்கிறார். அப்போ ஒன்று மட்டும் நல்லா தெரியுது. நீங்கள் அந்த சினிமாவில் ஒன்று வரும், அதாவது வடிவேலு வந்து அவர் தங்கச்சியை கல்யாணம் கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு பக்கம் இந்த செந்திலும் இன்னொரு பக்கம் கவுண்டமணியும், ரெண்டு பேரும் நான் எப்படிப்பட்ட அயோக்கியன்னு மாறி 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 போட்டி போட்டு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி ரெண்டு பயல்களும் அயோக்கிய பயல்கள்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டான். அப்போது இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஜாதி அரசியலை நடத்துபவர்கள் இவர்கள். ஆனால் துரதிருஷ்டம் என்னென்னா, இவங்க அடுத்த ஆளை பார்த்து ஜாதி அரசியல் நடத்துகிறவன்னு சொல்கிறான். இதுதான் இல்லை ஒரு அயோக்கியத்தனம். அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும்னா இந்த டைமிங். இப்போ ரஞ்சித்துக்குள்ளே இந்த லான்ச், இது கொஞ்சம் உற்று நோக்கப்பட வேண்டிய விஷயம். நான் திருப்பி திருப்பி நான் இந்த விஷயத்தை ஸ்ரீ டிவியில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் இதை கொஞ்சம் கவனிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பாக நடந்திருக்கு.
மையம்.
இந்த நீலம் பண்பாட்டு மையம் பல இடங்களில் டியூஷன் சென்டர்ஸ் இதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, தருமபுரி இந்த மாதிரியான பகுதிகளில். இதில் பல சென்டர்களில் முன்னாடி நக்சல் அமைப்புடன் தொடர்புடையவர்கள் வந்து பலர் வந்து வகுப்பெடுக்க வருவதாகவும் நமக்கு செய்தி வருது. ஏற்கனவே அந்த இடத்துல வந்து முன்னாடி நக்சல் ஆக்டிவிட்டி இருந்த இடங்கள் இங்கே கொஞ்சம் அதிகம் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அதை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு காரணமும் இருக்குது. அங்கே வன்னியர் சமுதாயம் வலுவாக இருக்கிறதுனால ஒரு எதிர்ப்பு அரசியல் பண்ணுவதற்கு அது உகந்த தளமாக இருக்குது. ரெண்டாவது, அது வந்து ஒரு ட்ரை ஜங்ஷனில் வரும். நீங்கள் அப்படியே அந்த பக்கம் போனோம்னா ஈரோடு போய் சத்தியமங்கலம் போய் அந்த பக்கம் போயிடலாம், கர்நாடகா பக்கம் போயிடலாம், இந்த பக்கம் நீலகிரி திரும்பி போயாச்சுன்னா அங்கே போயிடும்.
ம்
ஏற்கனவே இந்த ட்ரை ஜங்ஷனில் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளும் நக்சல்களும் சேர்ந்து என்னெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத பற்றி பல முறை இந்த ஸ்ரீ டிவியில் நான் சொல்லியிருக்கேன். இந்த பின்னணியில் இவருக்குள்ள நீலம் பண்பாட்டு மையத்தில் இந்த நக்சல் தொடர்புடையவர்களை இவர்கள் கொண்டு போகிறதுக்குள்ள காரணம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம் கண்டிப்பாக.
ஏற்கனவே தலித்திஸ்தான் வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இந்த மாதிரியான குழுக்கள் ஏற்கனவே வைத்து வருகிறார்கள்.
ஆமாம், கரெக்ட்.
இந்த நாட்டை மதத்தின் அடிப்படையில் பாகிஸ்தான் என்று பிரித்தது போல் எங்களுக்கு ஜாதியின் அடிப்படையில் தனியாக ஒன்றைத்தார். தலித்துகள் இந்துக்கள் அல்ல. இவங்க எதை எஸ்டாப்ளிஷ் பண்ண வரான்னா இதுக்கு இதைத்தான். அப்போ பிரிவினை ஒன்று ஒன்று ஏற்பட வேண்டும் என்றால் அவன் இந்த நாட்டுக்கு அந்நியன், இந்த நாட்டின் சமயத்திற்கு அந்நியனாக இருக்கணும். இந்த ரெண்டு ஆட்ரிபியூட்டையும் பட்டியலின சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியுடன் தான் இந்த வேலை செய்யப்படுகிறது. இந்த பின்னணியில் தான் இன்றைக்கி இந்த ரஞ்சித்துக்குள்ளே இந்த கூட்டம் நடந்திருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு ரஞ்சித்தை வளர்த்து விட்ட மகா பாவத்தை செய்தது இந்த ரஜினிகாந்த். ஏதாவது பொண்ணுக்கு ஏதாவது ஒரு தெரியும், ரொம்ப வேண்டப்பட்டவருங்கக்கூடிய காரணத்தினால அவரை வச்சு ஏதோ சினிமா எடுத்து ஒன்றும் பெறாத ஒரு பயலுக்கு இந்த அளவு முக்கியத்துவத்தை கொடுத்து நீங்கள் வச்சே, இன்றைக்கி அது எப்படிப்பட்ட ஒரு தேச துரோக செயலுக்கு அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கருவியாக இன்று வேலை செய்து வருகிறார் என்பது புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
இது என்னென்னா, இந்த சினிமாவில் இருக்கக்கூடியவங்க நம்ம சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் தேசத்துக்கு துரோகம் செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை வளர்த்தி கொள்ள வேண்டும். நீங்கள் செய்த தப்பு இன்றைக்கி எந்த அளவில் வந்து நிற்கிறதுங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கு. அப்போது இந்த பிரிவினைவாத நோக்கத்தில் ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு ஜாதியை நீங்கள் ஒரு சமயத்திலிருந்து பிரித்து அவர்களை இந்த நாட்டிற்கு எதிரிகளாக மாற்றக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபடுத்துவதற்கு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்பது ஒரு கருவியாக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஒரு எச்சரிக்கையான ஒரு சம்பவம் இந்த நாட்டின் அரசாங்கத்திற்கு. இதுக்கு முன்னாடி அந்த பக்கத்தில் நீலப்புலிகள், தமிழ் புலிகள் அப்படின்னு ஒருத்தர், நாகை திருவள்ளுவன் அப்படின்னு ஒருத்தர் அந்த அமைப்பை வச்சுருந்தார்.
நாகை திருவள்ளுவர்,
அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா எஸ்டிபிஐயை வைத்து அருந்ததியர் சமுதாயத்தில் மதம் மாற்றுவதற்கான பல முயற்சிகளை செய்து வந்தார். அது அந்த அரசியலை பற்றி ஏற்கனவே நான் இது முன்னாடி பேசியிருக்கேன். சரி, இப்போ இந்த எல்லா குரூப்பும் இப்போ ஒன்று சேருது. இந்த எல்லா குரூப்பும் ஒன்று சேர்ந்தாச்சுன்னா திமுகவுக்கு பின்னடைவு வருமோ அப்படின்னு திமுக வந்து ஏற்கனவே அவர் அவர் ஒரு பேனரை வாடகைக்கு விட்டுருக்காரு. அவர் பேர் என்ன?
திருமாவளவன்.
திருமாவளவன். அவரை மட்டும் நீங்கள் நான் வாடகை கூட வாடகையை தரேன், என் உங்கள் வாடகைக்கு நீங்கள் எங்கிட்ட இருந்து வியாபாரத்தை மாற்றி போடாதீங்கன்னு அவரை பிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால் it is a matter of time. இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சக்திகளுக்கு இப்போ என்னென்னா இன்றைக்கி வந்து திமுக ஆட்சி ஒரு பலவீனமாற்ற ஆட்சியாக இருக்கிறது. முன்னாடி கருணாநிதி இருக்கும்போது எங்கே தட்டணுமோ அங்கே தட்டி வச்சு போடுவோம் அப்படி, ஏன்னா தன் கண்ட்ரோலில் கட்சியும் ஆட்சியும் இருந்தது. இன்றைக்கி திமுக ஸ்டாலின் கண்ட்ரோலில் ஆட்சியும் இல்லை கட்சியும் இல்லை.
உண்மைதான்.
இவங்க வந்து ஸ்டாலினை ஒரு முகமூடியாக பயன்படுத்தி கொண்டு தேச துரோகிகள் செயல்பட்டு வருகிறார்கள். இதுதான் இப்போ நடக்கக்கூடிய இந்த ஆட்சி. இதை பயன்படுத்துவதற்கு இதுதான் சரியான தருணம். இந்த மாதிரி ஒரு வீக் கவர்மெண்ட்டை எப்படி யூஸ் பண்ணி பண்ணலாம், அதற்காகத்தான் இன்று ஆம்ஸ்ட்ராங் கொலை என்பது ஒரு கருவியாக்கப்பட்டிருக்கிறது.
யூஸ் பண்ணுறேன்.
இதன் பின்னணியில் தான் இந்த இந்த ரேலி என்பது நடந்திருக்கிறது. தயவு செய்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் இதை புரிஞ்சுக்குங்க. இதை வளர விட்டேங்க அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிறேன், அந்த ட்ரை ஜங்ஷனில் தான் அந்த ஏரியா பக்கத்தில் கொஞ்சம் நிறைய ஆக்டிவிட்டி இப்போ இவங்களுக்குள்ள அமைப்புக்குள்ளது கூடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நக்சல் பயங்கர நக்சல்களும் துலுக்க பயங்கரவாதிகளுக்கு இடையில நெக்ஸஸ் இருக்குது, நம்ம பல தரம் சொல்லியிருக்கோம். இப்போ மூணாவது இதுவும் சேர்ந்தாச்சு அப்படின்னு சொன்னால் இதை சமாளிப்பது என்பது ஒரு பெரிய பிரச்சனையாகிவிடும். இதோடு தொடர்ந்து என்ன ஆக்டிவிட்டீஸ் நடக்கும் அப்படின்னு சொன்னால், இவன் அடுத்து அடு பக்கத்து ஜாதிக்காரனுக்கு பக்கத்தில் போய் சண்டையை போடுவான்.
ம்
ஒன்று அவன் தனியாக அவன் ஒரு ஜாதி வெறியை கொண்டு அவன் அடுத்த கலவரத்தை ஏற்படுத்துவான்.
கண்டிப்பாக
ஒரு வீக் கவர்மெண்ட் இருக்குது. இன்னும் சொல்ல போனான்னா அந்த கவர்மெண்ட்டில் வந்து எல்லா அரசியலும் இருக்குது. ஜாதி அரசியல் ஏன்னா இவன் இந்த ஜாதி போலீஸ்காரன், இவன் இந்த ஜாதி கலெக்டர், யார் யாரெல்லாம் என்னென்ன ஜாதியில் இருக்காங்க கூடியது அவனுக்கே தெரியுமோ தெரியாதோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய திமுக திகாக்காரனுக்கு தெரியும்.
தெரியும்.
எவன் எடுத்தாலும் அவன் முதல்ல அவன் பார்க்குறது அவன் ஜாதி ப்ரொஃபைலை தான் பார்ப்பான். இவ்வளவு ஜாதி வெறி பிடிச்சவனுக்கு இவனுக்கு தான்.
கரெக்ட்.
ஸோ இந்த ஜாதி பிரிவினைவாதங்கக்கூடியது இன்றைக்கி வந்து எல்லா சிஸ்டத்துலேயும் சீப்பாயிருக்கு.
ஏன்னா இப்போ இடையில கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து சில பள்ளி ஆசிரியர்களை வந்து இந்த ஜாதி அரசியல் பண்ணதுக்காக அவர்களை இடமாற்றம் செய்வதற்கான உத்தரவு வந்தது. உடனே எல்லாரும் அந்த இந்த ஏழு அடிக்கு ஒரு ஆள் இருக்கார், அந்த ஆ அப்பாவு, அந்த ஸ்பீக்கரை போய் பார்த்து ஐயா ஏழு அடிக்காரரே இப்படி எங்களுக்கெல்லாம் பண்ணிவிட்டாங்கன்னு சொன்னோடனே அவர் ஆவணம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு.
ஆமாம், அப்பாவு. ம்.
அப்போ பள்ளிக்கூடம் வர இந்த ஜாதிய அரசியல் நெட்வொர்க் எப்படி கீழே வர போயிருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இந்த பின்னணியில் ஏற்கனவே இந்த முக்சின் நக்சல் அந்த ஏரியாவில் இதோடு இதை சேரும்போது, அது மட்டும் இல்லாமல் இந்த நீலம் பண்பாட்டு மையத்தில் வந்து பழைய நக்சல்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறது இந்த மாதிரி உள்ளதை பார்க்கும்போது ஒரு பெரிய சதித்திட்டத்தின் ட்ரிகரிங் பாயிண்டாக ஆம்ஸ்ட்ராங்கின் இந்த படுகொலை என்பது பயன்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஒரு கட்டு கட்.
இந்த எச்சரிக்கையை அரசாங்கம் புரிந்து செயல்பட வேண்டும்.